ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் வியாழக்கிழமை மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நம்மளுடைய சாய் பிரேயர் சென்டரில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் பெருமை கொள்கிறேன். நேற்று நம்மளுடைய துவாரகமாயில் மாட்டுப்பொங்கலை முன்னிட்டு பாபா முன்னாடி ஒரு சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணோம். நீங்கள் எல்லாரும் அதை கவனிச்சிங்களான்னு தெரியல. நேற்று லைவ் நடந்தது. சாய் பிரார்த்தனை சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த லைவ். அந்த லைவோட டிஸ்கிரிப்ஷன் நான் கீழே தரேன், உள்ளே போய் பாருங்களேன். உண்மையிலேயே பொதுவாகவே சாய்ராம் பாபா எந்த உருவத்தில் வேணாலும் வருவார். அவர் எப்படி வருவார் எப்படி வருவார்னு நமக்கு தெரியவே தெரியாது. ஆனால் நமக்கு நான் இங்கே உயிரோடு இருக்கிறேன்டா என்பதை விளக்கும் விதமாக பாபா கண்டிப்பாக வருவார். அப்படி தான் நேற்று ஒரு லைவ் நடந்துகிட்டே இருக்கு. லைவ் நம்ம ஆரத்தியை காமிச்சிட்டு உட்காந்து நான் சச்சரிதம் படிச்சுக்கினே இருந்தேன். சச்சரிதம் நேற்று படிக்கும்போது அவ்வளவு சந்தோஷமாக எங்கேருந்தான் வந்தாருன்னே தெரியல. ஒரு பட்டாம்பூச்சி முதல்ல பாபாவை சுற்றினார். நான் அந்த வீடியோட ஸ்க்ரீன்ஷாட் சைடில் வரும் பாருங்களேன், பார்க்கும்போது தெரியும். கிட்டத்தட்ட நான் லைவ் படிச்சுன்னு இருக்கிறேன். சச்சரித்தை படிச்சுன்னு இருக்கும்போது பாபாவை சுற்றுது முதல்ல சுற்றினார். அந்த பட்டாம்பூச்சி அதுக்கப்புறம் எங்கே போச்சுன்னு தெரில. நாங்கள் ஆரத்தி காமிச்சு வச்ச தட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமாவது நின்று இருக்கும். உண்மையிலே அஞ்சு நிமிஷமாக நிற்கிறாரு. அந்த பட்டாம்பூச்சி அழகாக ரக்கையை விரித்து விரித்து அழகாக உட்காந்துருக்கிறாரு. பாபாவை பட்டாம்பூச்சியில் பார்த்தோன்னே அவ்வளோ பெரிய சந்தோஷம். நமக்கு பட்டாம்பூச்சி உருவத்தில் பாபா எவ்வளோ அழகாக காட்சி கொடுக்குறாரு என்பதை என் சைடில் தெரிகிற ஸ்க்ரீனில் நீங்கள் பாருங்கள். எவ்வளோ அழகாக சந்தோஷமாக அவர் காட்சி கொடுத்து கொண்டு இருப்பார். அது முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும். பாபா எந்த உருவத்தில் வேணாலும் வருவார். பட்டாம்பூச்சி உருவத்தில் வந்ததை நீங்கள் பார்த்து சந்தோஷப்படுங்க சாய்ராம். இப்போ நீங்கள் பார்க்கலாம் அவரை.
கபர்டே போனார். போகும்போது அன்னைக்கு ரொம்ப அன்புடன் இருந்தார். ஒரு பெரிய கதையை கபர்டே கிட்ட சொல்ல ஆரம்பிச்சாராம். அது சின்ன கதை இல்லை, நீளமான கதையாம். இந்த கதையை கேட்டோன்னே இதுக்கு ஒண்ணுமே புரியலையே அவருக்கு. கபர்டே ஏன் இந்த கதையை நம்ம கிட்ட சொல்லு இருக்கிறாருன்னு யோசனை பண்ணினே இருப்பார் அவர் கபர்டே. எனக்கு உண்மையிலே தூக்கமா இருந்தது. அவர் சொல்ல சொல்ல தூக்கமா இருந்ததுதான். அந்த கதைக்கு நமக்கு எந்த சம்மந்தமே இல்லை, பாபா ஏன் என்கிட்ட சொல்லின்னு இருக்கிறாருன்னு இவர் யோசனை பண்ணும்போது பின்னர் தான் தெரிஞ்சுது, அங்கே குப்தான்னு ஒருத்தர் உட்காந்துருப்பார். அவர் வந்து கபர்டே கிட்ட சொல்லுவாராம், பாபா சொன்ன கதை முழுவதும் என் வாழ்க்கையில் நடந்த கதை, அப்படியே அவ்வளவு தெள்ள தெளிவா என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சாரு. உண்மையிலே என் கண்ணில் அவ்வளோ கண்ணீர் வந்துடுச்சு. பாபா எப்படி, ஏன்னா நான் பாபாவை தரிசிக்க வந்தது இப்போதான், நான் என் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயத்தையுமே அவ்வளோ அழகாக புட்டு புட்டு வச்சிருக்கிறாரு. உண்மையிலே பாபாவை நான் பார்த்ததுல என்னுடைய வாழ்க்கை மாறப்போகுது என்றத முழு நம்பிக்கை வந்துடுச்சுன்னு சொல்லி சந்தோஷப்படுவார். அப்பதான் கபர்டேக்கு தெரியும் எவ்வளோ பெரிய விஷயத்த பாபா நமக்கு உணர்த்தி இருக்கிறார். அந்த கதை எனக்காக சொல்லப்பட்டதல்ல, அங்க உட்கார்ந்து இருக்கிற குப்தாவுக்காக சொல்லப்பட்டது. அது அங்க இருக்கிற பக்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும். என் பாபாவோட விஷயங்களை அப்படிதான் செய்யறான். தேவையில்லாத சில விஷயங்கள் சம்மந்தம் இல்லாம பேசுவார். ஆனா அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க உடனே புரி யாருக்கு போய் அந்த கருத்து சேரணுமோ அவங்களுக்கு சேர்ந்து அவங்க தன்னை தானே திருத்திக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக பாபா சொல்றார். அப்புறமா அன்னைக்கு மதியான சாப்பாடு வந்து மூணு மணி ஆயிடுச்சு சாப்பிட்றதுக்கு இவங்க. அப்புறம் சிறிது நேரம் படுத்து தூங்கிட்டு திருப்பி ஈவினிங் ஆரத்திக்கு போயிருக்கிறாங்க. திரும்பவும் பாபா வெளியே போயிட்டாரு. திரும்பவும் பாபா வெளியே போயிட்டு நைட்டு வராரு. நைட்டு வரும்போது அந்த மசூதியோட தோற்றமே வித்தியாசமா இருந்தது அன்னைக்கு பாபா வரும்போது. திருப்பி ராமாயணம் மகாபாரதம் எல்லாம் படிச்சு முடிச்சுட்டு அன்னைக்கு இரவு வழக்கமான ஆரத்தி முடிச்சுட்டு சந்தோஷமா அன்னைக்கு கபடி படுத்திருக்கிறாரு. உண்மையிலே மாட்டு பொங்கல் அன்னைக்கு பாபா செஞ்ச ஒரு கதை சொல்லியிருக்கிறாரு. அந்த கதையை அவருக்கு விளங்கவே இல்லை. என்ன கதைன்னு கூட இவருக்கு ஞாபகம் வரலையா அந்த டைரி எழுதும்போது. அது ஒரு பெரிய நீளமான கதையா. ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது எவ்வளவு பெருசா இருக்கும், அந்த அளவுக்கு பெருசா இருக்கிறான். பட்டாம்பூச்சி வேறையா சூப்பரா இருந்தது. உண்மையிலே சந்தோஷம். எவ்வளோ எவ்வளோ அழகா ஒரு பட்டாம்பூச்சி வந்து நம்ம ஆரத்தியில் உட்காந்து விஷயம் ஆட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷம். பாபா ஏதாவது ஒரு ரூபத்துல வருவார்னு சொல்லல, பாபா கண்டிப்பா இந்த மாதிரி பட்டாம்பூச்சி ரூபத்திலே வருவாரு. எவ்வளவு அழகா வந்து உட்காந்துருக்கிறார் பாத்துங்க. உண்மையிலே ஒரு பெரிய சந்தோஷம். அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். பாபா எதை சொல்லுவல, எந்த ரூபத்தை கதை சொன்ன கதையிலேயே சொல்லுங்களேன். அந்த குப்தா கதையை வந்து அவர் கண்ணில் தண்ணியா ஊத்தினுக்குது. குப்தா அழுகுறாராம், பாபா கதை சொல்ல கதை சொல்ல கபடேக்கு ஒன்றும் புரியல, ஏன் இந்த ஆள் அழுகுறான், நமக்கு இந்த கதையே தேவையில்ல பாபா சொல்றாருன்னு. என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்த பாபா சொல்லியிருக்கிறாருன்றதை பாபா அவ்வளோ அழகா தெளிவா சொல்லியிருக்கிறார். அதான் உண்மை. அப்பாவுக்கு கொடான கொடி நன்றிகள். இப்படிதான் நடக்கும் ஒவ்வொரு விஷயமும். நமக்கு விஷயத்த சொல்ற மாதிரி இருக்கு, ஆனா நமக்கான விஷயமா இருக்காது, மற்றவங்களுக்கா இருக்கும்.